Praise the Lord, dear friends. கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் கர்த்தருடைய கிருபை பெருகின நாளாக, அவருடைய ஆசீர்வாதத்தின் நாளாக, உங்களுடைய ஜெயத்தின் நாளாக இருப்பதாக. இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால், கர்த்தரை துதிப்பதின் முக்கியம், கர்த்தரின் கர்த்தரை துதிப்பதின் முக்கியத்துவம். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்க, ஆதி காலங்கள்ல இருந்தே, முற்காலங்கள்ல இருந்தே கர்த்தரை ஜனங்கள் எப்போதும் துதித்து வந்தார்கள். அவரை பாடல்களால் துதித்தார்கள், ஸ்தோத்திரங்களால் அவரை மகிமைப்படுத்தினார்கள், இசைக்கருவிகளை கொண்டு இசைத்து அவரை துதித்து பாடி வந்தார்கள். இப்படி ஆதி காலத்திலிருந்தே கர்த்தரை இசையோடும் கர்த்தரை துதிப்பதிலையும் பாடல் பாடுவதிலையும் இத்தனை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டது. நெகேமியா பன்னிரெண்டாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தாவீதும் ஆசாப்பும் இருந்த பூர்வ நாட்களில் பாடகரின் தலைவரும் வைக்கப்பட்டு தேவனுக்கு துதியும் ஸ்தோத்திரங்களும் செலுத்துகிற சங்கீதங்கள் திட்டம் பண்ணப்பட்டிருந்தது. பார்த்தீங்களா? பாடகரின் தலைவர்கள் வைத்திருந்தார்களா, சங்கீதம் திட்டம் பண்ணப்பட்டிருந்ததாம். ஆங்கிலத்தில் வந்து இது அழகாக எழுதப்பட்டிருக்கிறது, a director for the songs. அதாவது தாவீதும் ஆசாப்பும் மியூசிக் டைரக்டர்ஸ் வச்சுருந்தாங்களா? எதுக்கு? மியூசிக் வாசித்து பாடல் பாடி கர்த்தரை துதிப்பதற்கென்று மியூசிக் டைரக்டர்ஸ் வச்சுருந்தாங்களாம். இன்றைக்கி தான் நம்ம மியூசிக் டைரக்டர்ஸ் சினிமாவில் இருக்கிறாங்க. மியூசிக் டைரக்டர்னு ஒன்று சினிமா சினிமா தான் நமக்கு ஞாபகம் வருது. ஆனால் அந்த காலத்திலேயே தாவீது ஆசாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா, they kept music directors to worship, to lead the songs and praise, giving praise to God. பார்த்தீங்களா? அப்போ பாடல்கள், இசை, கர்த்தரை துதிப்பது என்பது எத்தனை முக்கியத்துவம் என்று பார்த்தீர்களா? ஆகையினால உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில், அன்றாட வாழ்க்கையில் பாடல் பாடி கர்த்தரை துதிப்பதை, கர்த்தரை ஸ்தோத்தரிப்பதை, கர்த்தருக்காக ஒருவேளை உங்களுக்கு இசை வாசிக்க தெரிந்தால் இசை வாசித்து அவரை துதிப்பதை, பாடுவதை ஒருபோதும் நிறுத்தி விடாதீர்கள். ஏன்னா இப்படி துதிப்பதனால கர்த்தர் மகிமைப்படுகிறார். ஆகையினால தனியாக இருந்தாலும் சரி, குடும்பமாகனாலும் சரி, சபையானாலும், ஒரு குழுவானாலும், நண்பர்களானாலும், சேர்ந்து அல்லது தனியாக, எந்த முறையிலானாலும் நன்றாக பாடல் பாடி கர்த்தரை துதிப்பதில் நீங்கள் அதற்கு இடம் கொடுங்கள், அதற்காக நேரத்தை ஒதுக்குங்கள். அதனால் கர்த்தர் மகிமைப்படுவார். இதுவே இந்த நாளுக்கான செய்தி. ஒரு ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்மை துதிப்பதுடைய மேன்மையை நாங்கள் பார்த்தோமே ஆண்டவரே. ஆண்டவரே, எப்போதும் உம்மை துதிக்கிறவர்களாக, ஆண்டவரே பாடல்கள் பாடி உம்மை மகிமைப்படுத்துகிறவர்களாக, உம்மை துதிக்கிறவர்களாக இருக்க நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.